ஒரு சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய தொகுதி தருமபுரியில் பதினைந்து நிகழ்ச்சிகள், குறிப்பாக திருமணங்களில் கலந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது லேசாக கொஞ்சம் அசதியாக இருந்தது. அங்கிருந்த என்னுடைய மருத்துவ நண்பர்கள், குறிப்பாக மருத்துவர் செந்தில், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இதற்கு கொஞ்சம் பரிசோதனை எல்லாம் செய்யலாம், தப்பு இல்லைன்னு சொன்னார். அதனால் அருகில் உள்ள பெங்களூரில் உள்ள நாராயண ஹிருதாலயா மருத்துவமனையில் முழு பரிசோதனை செய்யப்பட்டது. எந்த குறையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இடையிலே ஏதேதோ வதந்திகள், இப்படி இருக்கிறாரு, அப்படி ஆயிடுச்சு, சீரியஸாக இருக்கிறாரு, கார்டியாக்ல சிசியூவில் இருக்கிறாரு, இப்படியெல்லாம் வதந்திகள்லாம் வந்துக்கிட்டு, அதுவும் செய்தித்தாளில் தினமலர்லேருந்து யாரும் வந்திருக்கீங்களா? தினமலரில் இன்றைக்கும் நான் சிசியூவில் இருக்கேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படிதான் ஒரு மனசாட்சி இல்லாமல் இப்படி எழுதிட்டு இருக்கீங்க? இப்படிலாம் ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கிறப்போ லேசாக அசதி, லேசாக காய்ச்சல், அதானே, அப்படிதானே எழுதுனீங்க. அந்த அம்மா உள்ளே போகிறப்பவே சுயநிலவே இல்லை, ஆனாலும் லேசாக டீஹைட்ரேஷன், காய்ச்சல், ரெண்டு நாள் வெளியில் வந்துடுவாங்கன்னு சொன்னீங்க, எழுதுனீங்க. எனக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் இப்படி அப்படி என்னென்னமோ போட்டு எழுதிட்டு இருக்கீங்களே. இதெல்லாம் அந்த ஊடகங்கள்லாம் நல்லது எழுதுங்க, உண்மையாக எழுதுங்க. அதான் என்ன நான் கேட்குறேன். நான் இன்னைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிலமாக இருக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. நான் அடுத்து நாளைக்கு மேரத்தான் ஓடணுன்னா நான் ஓடுவேன், நான் தயாராக இருக்கிறேன் நான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையை கடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இருண்ட காலம் தமிழ்நாட்டிற்கு. தமிழ்நாடு மக்கள் இன்று கோபமாக இருக்கின்றார்கள், வருத்தமாக இருக்கின்றார்கள், வேதனையில் இருக்கின்றார்கள். என்ன நம்ம ஊர் இப்படி ஆயிடுச்சே. ஓபி ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக இருந்த அந்த பதவி, அந்த நாற்காலி, கர்ம வீரர் காமராசர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள் அமர்ந்த அந்த நாற்காலி இன்று ஓ பன்னீர்செல்வம், அடுத்தது சசிகலா போன்றவர்களெல்லாம் அமர இருக்கின்றார்கள் என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், வேதனையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராகவோ தலைவராகவோ யார் வேண்டுமானாலும் ஆகலாம், அந்த கட்சி முடிவு செய்யலாம். ஆனால் தமிழகத்தின் முதல்வராக ஆவதற்கு இது மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்களித்தார்கள். ஜெயலலிதா அவர்கள் இதுவரை என்றைக்குமே, அவர் இருந்த காலத்திலே என்றைக்குமே சசிகலா ஒரு பொறுப்பு, சசிகலாவுக்கு ஒரு பொறுப்போ பதவியோ கொடுத்தது கிடையாது. எனக்கு பிறகு சசிகலா தான் வருவார், கட்சியை நடத்துவார் என்றெல்லாம் ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் சிறையில் இருந்த நேரத்திலே மூன்று முறை பன்னீர்செல்வம் தான் ஜெயலலிதா நியமனம் செய்தார் முதலமைச்சராக. ஏன் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருந்த நேரத்திலே அவர்கள் அவருடைய இலாக்காவை பன்னீர்செல்வத்திடம் ஒப்படைத்தார். அந்த அளவுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்தார், ஒப்படைத்தார். அன்றைக்கு சசிகலாவோ யாரும் இல்லை. அதே போன்று கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர் கொடுத்த அவர் நபர்கள் தான் போட்டியிட்டார்கள். அப்போ சசிகலாவுக்கு எம்எல்ஏ பதவி கூட கொடுக்கல. இப்படி இருக்கின்ற நேரத்திலே திடீரென்று நான் முதலமைச்சராக ஆக ஆவேன் என்று மக்களுடைய கருத்து. அதாவது இன்னைக்கு மக்கள் வந்து மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். சட்ட ரீதியாக எந்த தவறும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு பலரிடம் நான் பேசியிருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக அதிமுக பொறுப்பாளர்கள், அதிமுக தொண்டரிடம் நான் பேசியிருக்கின்றேன். ஒருவர் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. பொதுமக்களை விட்டுடுங்க, பொதுமக்கள் இன்னைக்கு கோபத்தில் இருக்கிறாங்க. இப்படி இல்லாத ஒரு நிலைமை வந்துருச்சா தமிழ்நாட்டிற்கு, ஏக்கத்தில் இருக்கிறாங்க. யாரும் ஏத்துக்கல. ஆனா நான் இப்படியே ஆயிடுவேன், ஆகியே தீருவேன். அண்ணா எனக்கு பொறுத்த அதிமுகவில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் தான் சசிகலாவை ஏற்றுக்கிறாங்க. அந்த இரநூறு பேர் யாருன்னா எம்எல்ஏக்களும் எம்பிக்களும். மற்ற இருக்கின்ற எத்தனையோ தொண்டர்கள் பொறுப்புகள் யாருமே ஏற்றுக்கல. இது ஒரு இருண்ட காலமாக நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்று காலை உச்சநீதிமன்றத்திலே பினாக்கி சென் கோஷ் நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார், இன்னும் ஒரு வாரத்திலே அந்த ஜெயலலிதா மற்றும் சசிகலா அந்த டிஏ கேஸ் அதனுடைய இறுதி தீர்ப்பு இன்னும் ஒரு வாரத்திலே வர இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் நீதிபதி அவர்கள் இன்று காலை சொல்லியிருக்கின்றார். ஆக ஆளுநர் அவர்கள் இன்னும் ஒரு வார காலம் பொறுத்து கொள்ள வேண்டும். இந்த தீர்ப்பு வந்த பின் அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம் தேவைப்பட்டார். இல்லையேன் மறுபடியும் பன்னீர்செல்வம் தான் வரப்போறார். அவருக்கு ராசி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால இந்த சட்ட சிக்கல்கள், இந்த குழப்பங்கள் எல்லாம் தேவையில்லை. ஆளுநர் அவர்கள் இடம் ஒரு வேண்டுகோள், இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்த பின் அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் எடுங்கள், அதுவரை நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று எங்களுடைய வேண்டுகோள்.
தமிழ்நாடு இன்று மிக மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் கடனில் இருக்கிறது. நிர்வாக கடன் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி நிர்வாக கடனில் இருக்கிறது. முதலீடு எதுவுமே கிடையாது. பக்கத்து மாநிலம் ஆந்திராவிலே பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடு அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. அங்கே நல்ல முதலமைச்சர், நேர்மையானவர், நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள முதலமைச்சர். அதனால்தான் அங்கே ஆந்திராவிலே முதலீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே ஒண்ணுமே சரியில்லை. முதலமைச்சரும் சரியில்லை, ஆளும் கட்சியும் சரியில்லை. இந்த அம்மையார் முதலமைச்சரா வந்தாங்கன்னா முதலீட்டாளர்கள் யாரை வந்து பார்ப்பாங்க, என்ன பேசுவாங்க? இதெல்லாம் நீங்க மக்கள் யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் இங்க இருக்கிற தமிழ்நாட்டில இருந்து கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு வெளி மாநிலங்கள் போயிருக்கு. அதுலயும் அதிகமாக போயிருக்கு வந்து ஸ்ரீ சிட்டி ஆந்திராவில். அது மட்டும் இல்ல, தெலுங்கானா போயிருக்கு, கர்நாடகா போயிருக்கு, மகாராஷ்டிரா போயிருக்கு, குஜராத் போயிருக்கு. இது என்ன ஜெயலலிதா இருந்த நேரத்திலே போயிருக்கு எல்லாம். ஒரு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்னு ஒரு ஏமாற்று வேலையை நடத்தினாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடுன்னு சொன்னாங்க. அது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இல்லை, வெறும் ஐயாயிரம் கோடி தான் முதலீடு நடந்தது. இது வெள்ளை அறிக்கை கேட்ட ஒன்று இல்லை. அதனால இதெல்லாம் மக்கள் என்ற கோபத்தில் இருக்கின்றார்கள். கடந்த கால அனுபவங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறுல நடந்த சம்பவங்கள்லாம் இன்னும் மக்கள் மறக்கல. அந்த ஒரு குடும்பம் என்ன பண்ணாங்க உங்களுக்கு தெரியும்ல. கங்கை அமரன் இன்னைக்கு வெளியில வெளிப்படையா பேட்டி கொடுத்திருக்கிறாரு. எங்க சொத்தெல்லாம் அபகரிச்சுட்டாங்க, மிரட்டி வாங்கிட்டாங்க, கோடநாடு சொத்தெல்லாம் மிரட்டி வாங்கியிருக்கிறாங்கன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அமிர்தாஞ்சன் அவருடைய சொத்துங்கள்லாம் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு cinema தியேட்டர் மிரட்டி வாங்கியிருக்கிறாங்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை cinema தியேட்டருங்கள்லாம் மிரட்டி கட்டி எல்லாமே ஒரே இதில் வாங்கணும்னு சொல்லி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதனால இதுல பல சிக்கல்கள் இருக்கு. இதற்கு தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும். இந்த இரண்டு தீய சக்திகள் தமிழ்நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். திமுக, அண்ணா திமுக ஐம்பது ஆண்டு காலம் இரண்டு கட்சிகளும் ஆட்சி செய்தது போதும். மக்கள் ஒரு ஏக்கத்திலே கோபத்தில் இருக்கின்றார்கள். மரீனா கடற்கரையிலே அந்த பிள்ளைங்கெல்லாம் கூடினாங்களே, எதுக்கு கூடினாங்க? ஜல்லிக்கட்டுன்னு ஒரு அது ஒரு இஷ்யூ, அவ்வளவுதான். ஆனா அந்த கோபம், அதுக்கு பின்னாடி அந்த கோபம் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் கிடையாது. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு நடந்த அரசியல் சம்பவங்கள்லாம் மிகப்பெரிய கோபம், அதில் ஏத்துக்கல அவங்களாலலாம்.
இன்னைக்கு இளைஞர்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. இப்படிலாம் நிலைமை இருக்கா தமிழ்நாட்டில்? ஏன் நல்ல ஒரு தகுதியான முதலமைச்சர் வரக்கூடாதா? ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள முதலமைச்சர் வரக்கூடாதா? பக்கத்தில் ஆந்திராவில் இருக்கு, தெலுங்கானால இருக்கு, கேரளா, கர்நாடகா எல்லா மாநிலத்திலும் இருக்கு, ஏன் தமிழ்நாட்டில் இல்லை? ஆக இந்த நேரத்திலே தமிழ்நாட்டை ஒரு தமிழ்நாட்டின் வளர்ச்சியை மனதில் இருப்பவர்கள், வைத்துக் கொள்பவர்கள் எல்லோரும் ஒன்றாக வர வேண்டும், இந்த நேரத்தில் வர வேண்டும். அடுத்தது இப்போ எண்ணூர் துறைமுகத்தில் எண்ணெய் கசிவு, இந்த விபத்து நடந்து கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகியும் இன்னும் அந்த கச்சா எண்ணெயை அப்புறப்படுத்தவில்லை. இன்னும் கடலில் அப்படித்தான் இருக்கிறது. இதற்கு நவீன தொழில்நுட்பங்கள் எதுவும் கிடையாது. வெளிநாடில் உள்ள அவ்வளோ தொழில்நுட்பங்கள் இருக்கிறது. இதில் அந்த எண்ணூர் துறைமுகத்தில் இப்போ இது போன்ற ஒரு கச்சா எண்ணெய் விபத்து நடந்தா அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவங்களுக்கு தெரியல. இப்போ ஒரு ஸ்கூல்லையோ இல்லாட்டி ஒரு இல்லை ஃபயர் ட்ரில் நடக்கும். விபத்து நேரு தீ தீ விபத்து நடந்ததுன்னா ஒரு ஃபயர் ட்ரில் எப்படி வெளியில் வரணும், அப்படி ஒரு ட்ரில் எதுவுமே தெரியல அவங்களுக்கு, நடத்தலை, தெரியாது. ஏதோ ஒரு டன் கச்சா எண்ணெய் வெளியில வந்துடுச்சு, கசிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. பார்த்தா எவ்வளோ வந்துகிட்டே இருக்குது அதில். இதற்கு வந்து சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அது இல்லாமல் இந்த ஆலிவ் ரிட்லி ஆமைகள், டர்ட்டில்ஸ் உலகத்தில் இங்கே தான் அதிகமாக இருக்குது, சென்னை பகுதியில் தான் அதிகமாக இருக்குது. கடல் உயிரினங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. மீன்களா மீனவர்களுக்கு மிகப்பெரிய நட்டத்தில் நட்டம் இருக்குது. அவங்க வாழ்வாதாரம் இன்னும் என்ன கேட்டால் இன்னும் ஆறு மாதம் பிரச்சனை இருக்கும். இதை அரசாங்கம், மத்திய அரசு மாநில அரசுடைய பொறுப்பு, கடமை இது. இல்லாமல் இதற்கு என்ன செலவாகுதோ அந்த ரெண்டு கப்பல் கம்பெனிகிட்ட வாங்கிடணும். அது ஏதோ விபத்துன்னு கேஸ் போடக்கூடாது அதில். இதை உடனடியாக செய்ய வேண்டும். அது மட்டுமில்லை, கேரளா அங்கே அட்டப்பாடியில் அட்டப்பாடி பள்ளத்தாக்கில் ஆறு தடுப்பணைகள் கட்டி கொண்டிருக்கிறார். ரெண்டு முடிச்சுட்டாங்க, இன்னும் இன்னும் நாலு கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மெத்தனமாக அமைதியாக இருக்கிறோம், சொரணம் இல்லாமல் இருக்கிறோம். கேட்டால் இங்கே இருக்கிற முதலமைச்சர் கடிதம் எழுதிட்டு இருப்பார், அவ்வளோதான். இவ்வளோ காலமாக கடிதம் எழுதி எழுதி தான் நம்மளுடைய உரிமைகளை இழந்துட்டு இருக்கோம். கேரளா ஆந்திராவில் பாலாத்துல, அங்கே ஆந்திராவில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வருது ஆந்திரா பாலாறு. முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு தடுப்பணை கட்டி இன்னும் ஆறு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ வனப்பகுதியில் கட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. முதலமைச்சரோ கையாலாகாத முதலமைச்சர் தமிழ்நாட்டில். இன்னும் மோசமாக வரப்போகுது இப்போ.
இந்த ஒன்று சொல்லுவாங்களே, from the pan to the ஃபயர்னு சொல்லுவாங்க, from the frying pan to the fire. இதை தான் தமிழ்நாட்டோட நிலைமை. இதற்கு மக்கள் பிரதிநிதியாக இதை நான் சொல்கின்றேன். இது ஒரு தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தினுடைய பிரச்சனை. இது ஏதோ நான் பதவிக்கு வந்துடணும், அவங்க பதவிக்கு வந்துடணும், பதவி ஆசை அப்படிலாம் இன்னும் கிடையாது. தமிழ்நாட்டு ஒரு தொலைநோக்கு பார்வையை பார்க்கணும். என்னென்ன செய்ய முடியும், யார் செய்ய முடியும், யாரால முடியும், இதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும், பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேற்று முன்தினம் தமிழகத்துடைய அரசு ஆலோசகராக இருந்து சீலா பாலாஜி வந்து பதவி விலகிறார்.
ஏசியா? ஆ ஏசியா?
நேற்றைய தினம் முதலமைச்சர் பதவி விலகிறார். இன்றைய தினம் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒரு வார காலத்தில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசியல் நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது ஏதாவது பின்னணி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஏதோ திட்டம் போட்டு தான் நடந்துட்டு இருக்குது. இல்லை, இது திட்டம் போட்டு தான் நடந்துட்டு இருக்குது. இல்லை, அதனால இப்போ போக போக தான் தெரியும் என்ன நடக்குது, என்ன செய்ய போறதுன்னு தெரியும். அதில் இதுக்கு மத்திய அரசு இதுக்கு இவங்க கூட உடந்தையா இருக்கிறாங்களான்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு. அது மத்திய அரசு தான் விளக்கு சொல்லணும் அதில். ஏன்னா இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் தீர்ப்பு வருதுன்னு உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கிறார். அப்போ ஏன் காத்துட்டு இருக்கக்கூடாது ஒரு வாரம்? ஏன் தீர்ப்பு சசிகலா அந்த அம்மையாருக்கு பாதகமாக வந்ததுன்னா என்ன நடக்கும்? அப்போ மறுபடியும் ஒரு முதலமைச்சர் வருவாங்களா? அதுக்கு ஒரு வாரம் காத்துக்கிறது என்ன தப்பு இருக்கு?
அதிமுகவிற்கு மத்திய அரசு உடந்தையாக இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அது நீங்க தான் சொல்லணும். ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் வருது. இவங்க நூற்றி முப்பத்தி மூணு எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க, ஐம்பது எம்பி வச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய கணிசமான ஒரு தொகை அது. அது இல்லாமல் ராஜ்யசபாவில் பதிமூணு எம்பி வச்சிருக்கிறாங்க. ராஜ்யசபாவில் ஆளுங்கட்சி மத்திய அரசு வந்து மைனாரிட்டி, அங்கே அவங்களுடைய ஆதரவு வேணும்.
மத்திய அரசு வந்து அதிமுகவை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்குன்னு இந்த கட்டுக்கோப்புக்குள்ள மத்திய அரசோட கட்டுக்கோப்புல தான் அதிமுக செயல்பட்டு.
அது வந்து மக்கள் அவங்கவுங்க பேசிகிட்டு இருக்காங்க. அது நான் நீங்கள் உங்களை தான் நீங்கள் கட்டு கட்ட எழுதிட்டு இருக்கீங்களே அதில். அதாவது தமிழ்நாட்டுக்கு எது நல்லதோ நான் செய்யணும். அதில் இன்னொன்று, அதிமுகவில் தகுதியானவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள போடுங்க, முதலமைச்சராக போடுங்க.
இரண்டு மாத கால ஓபிஎஸ் உடைய செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க? அவருடைய செயல்பாடு
ஓபிஎஸ் செயல்பட்டாரா? அப்படி எனக்கு செயல்பட்ட மாதிரி தெரியல எனக்கு.
இல்ல சார், அவர் செயல்பாடு மேல வந்து ஒரு
அவர் என்னன்னா ஒரு எளிமையானவர். அந்த வகையில் இப்போ நாங்கள் என்ன சொல்லிட்டு வரோம், ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும்? எளிமையாக இருக்கணும், மக்களை சந்திக்கணும், கீழே இறங்கி போகணும். அந்த எளிமையில் அதில் ஒரு ஓபிஎஸ் வந்து ஒரு எளிமையானவர், மக்களிடம் சகஜமாக பழகக்கூடியவர். அங்கே வரதா புயல் வந்தப்போ பார்த்தார், மக்களை பார்த்தாரு. பிரச்சனைன்னா அங்கே போய் பார்க்குறாரு, அது தப்பு கிடையாது, அதுதான் செய்யணும்.
இல்ல சார், இப்போ வந்து தண்ணி பிரச்சனையப்ப வந்து அஹ், சந்திரபாபு நாயுடு போய் பார்த்து உடனே நடவடிக்கை எடுத்திருக்காரு.
ஆனா ஏன் சார் மெரினாக்கு வரவே இல்ல அவர்?
ஜல்லிக்கட்டு இஷ்யூலையும் டெல்லியில போய் பார்த்து இந்த அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர்களை விட ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கி துரிதமா செயல்படுறாரு அப்படிங்கும் பொழுது அப்ப வந்து ஒரு ஆக்டிவான சிஎம் அவர் எடுத்துக்கலாமா சார்? எப்படி பாக்குறீங்க சார் இந்த
ஆக்டிவான சிஎம்னு இல்லை, அதாவது ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணும், ஒரு விஷன், தமிழ்நாடு எப்படி இருக்கணும் ஒரு விஷன் இருக்கணும். அவர் வந்து ஒரு ஸ்டாப் கேப். ஜெயலலிதா வந்து அவர் வந்து ஒரு சும்மா தற்காலிகமாக ஸ்டாப் கேப், ஏன்னா ஒரு டொசைலாக இருக்கிறார் அவர், அதை பயன்படுத்திக்கிட்டு ஏதோ இருப்பார், வச்சுட்டு இருக்கலாம். அந்த எண்ணத்துல தான் வந்து அவர் கடந்த காலத்தில் போட்டிருக்காங்க. அதில் அதிமுகவில் தப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் எடுத்துங்க, அவர் ஒரு பிஇ கிராஜுவேட், அம அமைச்சராக இருந்திருக்கிறாரு, நல்ல தகுதியானவர். மாஃபோய் படித்தவராக இருக்கிறாரு, அவர் விஷன் இருக்குது. அப்படி நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் முதலமைச்சராக போட்டு போகலாமே. ஏன் இந்த அம்மா ஒரு பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க, இருந்துட்டு போவாங்க. முதலமைச்சராக வரணும் என்ன அவசியம்? சோனியா காந்தி தலைவராக இருந்தாங்க, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார், இப்போ அமித்ஷா தலைவராக இருக்கிறாரு, மோடி பிரதமராக இருக்கிறாரு. அப்படின்னு ஒரு இருந்துட்டு போகிறதுமே.
சார், இந்த மாதிரி இவங்க அவசரமா காட்டுறதுக்கு என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த வழக்கு தான் காரணமாக இருக்கலாம். அதுக்குள்ளே சரித்திரத்தில் வந்து இன்னும் பேர் வந்துடணும்ல, தமிழ்நாட்டு முதலமைச்சர் பட்டியலில் வந்துடணும்ல.
சார், தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஆஹ், முதல்வராக நினைக்கிற அன்புமணி ராமதாஸுக்கு ஆஹ், நந்தினி குறித்த பார்வை என்ன?
அதாவது நந்தினி உடைய சம்பவம் வந்து அதாவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காட்டு மிராண்டித்தனமான நந்தினியை கொலை செய்து அதற்கு முன்பு நடந்த சம்பவங்கள்லாம் காவல்துறை மூலமாக வந்த செய்திகள்லாம் இருக்கு. இதற்கு அதற்கு காரணமாக இருக்கிற நபர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும், கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். நந்தினி மட்டுமல்ல, யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதை காவல்துறையினர் இதை தடுக்க வேண்டும். இது நிச்சயமாக மிக மிக மோசமான ஒரு சம்பவம். இது இது கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். அதை செய்த அத்துணை பேருக்கும் மிக இந்தியாவில் உள்ள உச்சத்தில் இருக்கின்ற தண்டனை அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
சுவாதிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியத்துவம் ஆஹ், ந- நந்தினி தலித் என்பதால் கொடுக்கப்படவில்லை என்று நினைக்கிறீர்களா? எப்படி நினைக்கிறீங்க?
அது நீங்கள் பத்திரிகை நீங்கள் தான் முடிவு பண்ண போறீங்க.
இல்ல, அரசியல் தலைவர்களுமே அதுல முக்கியமா நீங்க எல்லாத்துக்கும் கண்டனம் தெரிவிக்கிற பாமகவில் இருக்க ஆஹ், ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கண்டன அறிக்கை எதுவுமே வெளியிட்டதில்லை. ஆஹ்,
நான் பல பேட்டிகளை நான் சொல்லியிருக்கிறேன். நான் அது உங்களுக்கு வரல, அந்த செய்தி வரல. ஏன்னா நீங்கள் என் பேட்டியை போட மாட்டீங்க.
இல்ல, கரும்பு
என் என் செய்தி அதாவது அன்புமணி வந்து டெல்லியில் பிரதமர் வீட்டுக்கு வெளியில் போராடினேன். இது வரைக்கும் பிரதமர் வீட்டு வெளியில் யாரும் உட்காரல, போராடல. அன்புமணி உட்காந்து போராடினான். அது ஏதாவது ஒரு செய்தி தமிழ்நாட்டில் நீங்கள் போட்டீங்களா?
சார்? போட்டோம் சார்.
இல்ல, கரும்புக்கான ஒரு
தின தந்தியில் வந்து
சார், செய்தி எல்லாமே
விஷுவ விஷுவலாகவே இருந்திருக்கும்.
விஷுவல் நான் செய்தி த நான் இதை வந்து நான் விஷுவல் இது அச்சு ஊடகம் சொல்லிட்டேன். விஷுவலில் எல்லாமே போட்டீங்க. நான் வந்து அச்சு பிரிண்ட் நான் சொல்கிறேன். அதே போன்று தந்தியில் வந்தது, தந்தியில் வந்தது வேறு எதுவும் போடல. கோயம் கும்பகோணத்தில் வந்து பத்தாயிரம் விவசாயிகள் வச்சு போராடினேன் நான்.
கரும்பு
பத்தா இரு இரு பத்தாயிரம் விவசாயிகள் வச்சு போராடணும். அவ்வளோ பெரிய போராட்டம் அங்கே. நான் அவ்வளோ பேர் கூடினது கிடையாது. அது இங்கே ஒரு செய்தி கூட வரலையே.
கண் கரும்புக்கான ஒரு கொள்முதல் விலை உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. திருப்பி காவலர் பணியிடத்தை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறதுலாம் ஒரு ரெண்டு பக்க அறிக்கை, மூணு பக்க அறிக்கை ராமதாஸிடமும் இருந்து வருகிறது. ஆனால் நந்தினி கொடுத்த விஷயத்தில் இதுவரை ராமதாஸ் எந்த அறிக்கையும் விட்ட மாதிரி தெரியல. ஏன்
அவர் பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, இது தமிழகத்தினுடைய ஒரு சிறு பிரச்சனை அல்லது ஒரு பூதாகரமாக்கப்படாத ஒரு பிரச்சனை, அதுக்கே ஒரு மூணு பக்க அறிக்கை விடும்போது
ஏன் இப்போ இப்போ செய்தி உங்கள் நீங்கள் உங்கள் பேப்பர்லேயே நீங்கள் போடலையே செய்தி. இப்போ தானே செய்தி வருது. அது நீங்கள் முதல்ல போட வேண்டியது தானே, உங்களுடைய கடமை தானே அது. முதல்ல வெளிப்படுத்தணும் இல்லை அதில். சரியா?
சார் அப்புறம் அதாவது இப்ப தமிழகத்தில் வந்து அரசியல் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் சொல்றார்கள். கட்சியிலும் அதுக்கான காங்கிரஸ் கூட தனித்து நிற்பதற்கு அல்லது முயற்சிகள் ஏற்பட்டிருக்கு.
காங்கிரஸா எப்போ எப் எப்போ சொல்கிறாரு அவர்?
காங்கிரஸ் ஆமா, அந்த பேசிக்கிட்டு இருக்க திருநாவுக்கரசர் அங்காங்கே சொல்றாரு, கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு நிலை உள்கட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகளோட பேச்சுவார்த்தை நடத்தப்படுது.
ஏங்க அவருக்கு
பாமக இதுல எப்படி இருக்கு? வெற்றிடம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறதா அல்லது முன்னேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அதாவது பாமக வந்து இப்போ மட்டும் வெற்றிடம் கிடையாது. கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஒரு வெற்றிடம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, அரசியல் வெற்றிடம் இருக்கிறது. அதை நிரப்புவதற்கு தகுதியான ஒரே கட்சி பாமக. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலையும் நாங்கள் இதைத்தான் நாங்கள் சொன்னோம். காரணம், மக்களுடைய மனநிலை இந்த ரெண்டு கட்சியும் வேண்டான்னு தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கட்சியும் ஆட்சி செய்து விட்டார்கள், தவறு செய்து விட்டார்கள். இவர்களால் தமிழ்நாட்டுக்கு எந்த பயனோ பிரயோஜனமோ கிடையாது. புதிதாக தமிழ்நாட்டுக்கு இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. They are bereft of ideas and ideologies. கூடாரம் காலி ஆயிடுச்சு. அது மக்களுக்கு புரிஞ்சிடுச்சு ஐம்பது ஆண்டு காலம். அதனால தான் அடுத்தது வேறு யார் வேறு யாருன்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த கடந்த சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் தனியாக போட்டியிட்டோம். இன்று தமிழ்நாட்டில் பார்த்தீர்கள் என்றால் கடந்த ஆறு ஆண்டு காலமாக திமுக அண்ணா திமுகவுடன் நாங்கள் சேர மாட்டோம் என்று அறிவித்தது மட்டும் கிடையாது, அதை நாங்கள் கடைபிடிக்கின்றோம். ஆறு ஆண்டு காலமாக வேற எந்த கட்சியும் அப்படி அறிவிக்கல, அப்படியும் முயற்சி செய்யலை. நாங்கள் தொடர்ந்து இந்த ரெண்டு கட்சியும் ஒதுக்க வேண்டும், ஓரங்கட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இது மக்களுடைய மனநிலை அப்படி இருக்கிறது. இப்போ மரீனா பீச்சில் கூடின இளைஞர்கள்லாம் என்ன மனநிலையில், அரசியல் கட்சிகள் வேண்டாம். அவங்க அவங்களோட கண்ணோட்டத்தில் அரசியல் கட்சியெல்லாம் என்னன்னா திமுக அண்ணா திமுக. ஏன்னா ஆண்ட கட்சி ஆளும் கட்சி தான் பார்க்குறாங்க. அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அதனால இன்னைக்கு நல்ல ஒரு மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சூழல் சந்தர்ப்பம் இருக்கிறது. திமுக அண்ணா திமுகவை ஒதுக்கி வைத்து மற்றவர்களெல்லாம் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக ஒன்று கூட வேண்டும். இது எங்களுடைய வேண்டுகோள்.
சார், ஜல்லிக்கட்டு பிரச்சனையில ரொம்ப ஸ்மூத்தா போய் வைகோ வந்து முதல் பிரதமரை பாத்திர முடியுது. ஆனால் நீங்க வந்து போராட்டம் நடத்தியும் அதை அடக்குமுறை செய்வதற்கான ஈடுபாடு மத்திய அரசு வந்து அதை ஈடுபட்டுச்சு. வைகோ கொடுக்குற முக்கியத்துவத்தை மத்திய அரசு பாமக கொடுக்கறது இல்ல. அப்படி வைகோக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன மத்திய அரசு?
நீங்க வைகோ தான் கேட்கணும்.
இல்ல, நீங்க ஒரு மத்திய மத்திய அரசுல ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு அங்கமாக இருக்கீங்க நீங்க.
ஏன்னா இல்லை,
அப்ப உங்களுக்கு
அதாவது இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. பல சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அது எனக்கு மிக முக்கிய பிரச்சனை வந்து காவிரி மேலாண்மை வாரியம். இதை மத்திய அரசை மன்னிக்கவே முடியாது. தமிழ்நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய பச்சை துரோகம் சொன்னாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து காவிரி மேலாண்மை வாரியத்தை நான்கு வாரத்தில் அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியும் மத்திய அரசு வந்து அதை அமைக்கலை. காரணம் ஏதோ ஒரு காரணம் காட்டிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற சட்டமாக வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா கோதாவரி மேலாண்மை வாரியம் அதில் அமைச்சாங்க, ஆனால் அது சட்டம் கொண்டு வரல. நர்மதா மேலாண்மை வாரியம் management board, Narmada management board அமைச்சாங்க, அதுக்கு நாடாளுமன்ற சட்டம் கொண்டு வரல. காவிரிக்கு மட்டும் ஏன் சட்டம் வேணும்? இது தேவையில்லாத ஒன்று. அதனால் அது மட்டும் இல்லை, இலங்கை தமிழர் பிரச்சனைகள், நம்முடைய மீனவர்கள் பிரச்சனை, கேரளா அட்டப்பாடி பிரச்சனை, பாலாத்து அணை பிரச்சனை, நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பிரச்சனை. தமிழ்நாட்டை வந்து வறட்சி மாநிலமாக அறிவிக்கலை இன்னும். இன்னைக்கு இருநூத்தி நாற்பது விவசாயிகள் தற்கொலை செய்து அதிர்ச்சியில இறந்திருக்கின்றார்கள். அதை ஒரு பொருட்டா நினைக்கலை மத்திய அரசு. நூத்தி நாற்பது ஆண்டு காலத்திலே இது போன்ற ஒரு கடுமையான வறட்சி வந்தது கிடையாது. பருவமழை பற்றாக்குறை. இன்னைக்கு தமிழ்நாட்டோட முப்பத்தி ரெண்டு மாநில மாவட்டங்களில் இருபத்தி ஒரு மாவட்டத்தில் சிவியர் ட்ரவுட். சிவியர் ட்ரவுட்னு எப்படின்னா அறுபதுல இருந்து எண்பது விழுக்காடு பற்றாக்குறை மழை, sixty to eighty percent deficient ரெயின்ஃபால்னு சொல்லிட்டு இது எல்லாம் ரெக்கார்டில் இருக்கு. இருபத்தோரு டிஸ்ட்ரிக்ஸ்ல பத்து டிஸ்ட்ரிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா forty to sixty percent deficient ரெயின்ஃபால்னு இருக்கு. இது போதாத அறிவிக்கிறதுக்கு வறட்சி மாநிலமாக அதுக்கு மத்திய அரசு குழு வந்து பார்த்து பார்வையிடணுமா என்ன? இந்த மழையை வச்சுக்கிட்டே கண்டுபிடிச்சிடலாமே, இது ஒரு பெரிய ஒரு ஒரு இது கிடையாது. ஆனாலும் இன்னை வரைக்கும் நிவாரணம் இல்லை, அறிவிக்கல. தமிழ்நாட்டை ஒரு பொருட்டா நினைக்கல. அதனால தான் இன்னைக்கு மக்கள் எல்லாம் கோபத்துல கொந்தளிப்பா இருக்கிறாங்க. நாங்க நேரம் கேட்டோம், கொடுக்கல. அண்ணா திமுக கிட்டத்தட்ட ஐம்பது எம்பிகள் வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கும் நேரம் கொடுக்கல.
இல்ல, அதுதான் ரெண்டு பேருக்கும் கொடுக்காத முக்கியத்துவத்தை வைகோக்கு ஏன் மத்திய அரசு?
வைகோவுக்கு அது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு. அப்ப சமீபத்துல கொடுக்கல, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு.
அப்ப நீங்க பிரச்சனையை லேட்டா கையில் எடுத்தீங்களா?
எதுங்க?
ஜல்லிக்கட்டு பிரச்சனையை லேட்டா கையில் எடுத்திருக்கீங்களா? இல்ல
ஏங்க நீங்க வேற சும்மா இதெல்லாம் போய் நான் எத்தனையோ நான் ஜல்லிக்கட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலே பிரதமரை பார்த்தேன். நான் பதினாறுல இல்லை பதினஞ்சே பிரதமரை பார்த்து வலியுறுத்தினேன். பதினாறு ஜனவரி மாதம் கொண்டு வரணும், பொங்கலப்போ கொண்டு வரணும்னு கொடுத்தேன். நாடாளுமன்றத்தில் நான் பேசினேன். பதினாறுல மறுபடியும் அதாவது மான்சூன் செஷனில் அப்போ பிரதமரை பார்த்து நான் லெட்டர் கொடுத்துருக்குறேன், கடிதம் மறுபடியும் இப்போ இப்போ சமீபத்தில் இப்போ பார்த்தேன், இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்கேன். இல்லை இப்போ ஜனாதிபதி பார்த்தோம், வலியுறுத்தணும், எல்லாம் நடக்குது. நீங்கள் பார்த்துருக்கீங்க. நீங்கள் நடந்ததெல்லாம் நீங்கள் போட மாட்டீங்க, நடக்காததான் போட்டுட்டு இருப்பீங்க.
சசிகலா வந்து முதல்வராக தேர்ந்தெடுத்தது வந்து தவறு இல்லைன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு.
தவறுன்னு சொல்லியிருக்காரு, தவறு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
தவறு இல்ல, தவறு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆதரவு தெரிவிக்கிறார்.
அவருக்கு என்ன டீலுன்னே தெரியாது எனக்கு.
சார், இந்த சசிகலா
அவர் வந்து அதே சுப்பிரமணிய சாமி தமிழர்களை தொடர்ந்து இழிவான வார்த்தைகள் மூலமா பயன்படுத்தி ட்வீட் பண்ணியிருக்காரு.
அதை கண்டிக்கத்தக்கது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி, யாரையும் அது எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, யாரையும் இந்த இழிவான வார்த்தையில் யாரும் பயன்படுத்தக்கூடாது. அது தப்பு,
சசிகலா முதல்வராக பொறுப்பேற்றால் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில ஐந்தாண்டு கால ஆட்சியை அதிமுக முழுமையா
நிச்சயமா நடக்காது. மக்கள் புரட்சி நடக்கும். இப்போ மறுநாள் நடந்தது ஒரு மினி புரட்சி, அதுக்கப்புறம் மிகப்பெரிய புரட்சி தானா மக்கள் வெளியில் வந்து, ஏன்னா இப்போவே அங்கங்கே கிராமத்தில் வந்து இப்போ வெளியில் வந்துட்டு இருக்காங்க, போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து மிகப்பெரிய புரட்சி தமிழ்நாட்டை சந்திக்கும்.